அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் பதிமூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்றிலிருந்து நான்கு மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஆறு தனுர் லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கலாங்க. இதனால மன உளைச்சலால உங்களால எந்த ஒரு அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாத ஒரு குழப்பத்துல இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பான நாளாக அமைய அமையாமல் இருக்கலாம். ஆன்மீக பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு அதிகமாக உண்டு. இதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற முடியும். பணியை பொறுத்தவரை இன்று அதிகப்படியான பணிகள் காணப்படுகிறது. பணியில் அதிக பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழலுக்கு வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் இன்று அமைதியின்மை உணர்வு காணப்படலாம். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இன்று சிறந்த பலன்கள் காண அத்தகைய உணர்வை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கை பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பணத்தை கையாளும் போது அதிகமான கவனம் வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிகமாக கவனம் செலுத்துங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீக ஈடுபாடு மன ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் பெற்றுக் கொடுக்கும். உணர்ச்சி வசப்படுவதை முழுவதாக தவிர்க்க வேண்டியது நல்லது. அமைதியாக இருக்க வேண்டியது சிறப்பு. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று வளர்ச்சி உங்களுக்கு கவலை கொடுப்பதாக அமையலாம். இலக்குகளில் அதிகமாக கவனம் செலுத்துவதன் மூலமாக வெற்றி பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை அமைதியை மேற்கொண்டு துணையுடன் நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த அணுகுமுறையை மேற்கொள்வதன் மூலமாக உறவில் அமைதியை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் காணப்படலாம். சேமிப்பதற்கான ஆற்றல் பெறுவதும் கடினமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால்வலி பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. இன்று சில எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை இன்று தவிர்க்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். திறமையாக பணியாற்றுவதற்கு இன்று பொறுமை மிகவும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை அகந்தை போக்கின் காரணமாக துணையுடனான உறவு பாதிக்கப்படலாம். இதனால் புரிந்துணர்வும் பாதிக்கப்படலாம். எனவே அகந்தை போக்கை தவிர்த்து நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டியது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டியதாக இருக்கலாம். இன்று முக்கியமான முடிவுகளை எடுப்பதை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அனுகூலமானதாக இருக்காது. இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவுக்கு ஏற்ற செலவு காணப்படலாம். நிதி நிலைமையில் அவ்வளவு சிறப்பாக பணத்தை சேமிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. இன்றைய நாள் உங்களுக்கு வளர்ச்சிக்கு சாதகமான நாளாக அமைகிறது. இன்று செயல்கள் அனைத்தும் சுமூகமாக நடக்கும். ஆன்மீக ஈடுபாடு நன்மையை கொடுக்கும். உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் உங்களுடைய திறமையை பயன்படுத்தி பணியாற்ற வேண்டும். உங்களுடைய பணிக்கு மேல அதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கலாம். பயணங்கள் மூலமாக இது சாத்தியப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாகவும் திடமான ஆரோக்கியமாகவும் காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சற்று மந்தமான நாளாக அமையலாம். கடினமான சூழல் காணப்படலாம். நீங்கள் கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகளை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. பணியை பொறுத்தவரை எதிர்காலம் குறித்த தேவையற்ற பயம் காணப்படலாம். இந்த பணியிடத்தில் பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். அமைதியாகவும் உற்சாகத்துடனும் பணியாற்ற வேண்டியது இன்று கன்னி கன்னிராசி நண்பர்களுக்கு மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று உணர்ச்சி பூர்வமாக நீங்கள் நடந்து கொள்வீர்கள். இது இருவருக்கும் இடையிலான நல்லுறவையும் மகிழ்ச்சியும் பாதிக்கும் வகையில் கூட அமையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டின் புனரமைப்பிற்காக அல்லது புதுப்பிப்பதற்கான பண செலவு காணப்படலாம். இன்று பணம் சேமிக்கக்கூடிய வாய்ப்பு குறைவாக அமையலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய வேண்டிய நாளாக இருக்கலாம். பிரார்த்தனை செய்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்த்த பலன்கள் அவ்வளவு எளிதாக கிடைக்காது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. பிரார்த்தனை மற்றும் ஆன்மீக ஈடுபாடு சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை கையாளும் போது பொறுமை மிகவும் அவசியம். சக பணியாளர்கள் மூலமாக சில தொந்தரவுகளை எதிர்கொள்ள வேண்டிய நாளாக அமையலாம்.
குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீர்கள். இது இருவருக்கும் இடையிலான நல்லுறவையும் மகிழ்ச்சியையும் பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணம் சம்பாதிக்க இயலாது. பண வரவு காணப்பட்டாலும் தொடர்ந்து செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். இதனால் பணம் சேமிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு குறைந்து காணப்படலாம். முறையாக திட்டமிட வேண்டியது மிகவும் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை காணப்படலாம். அதிகமான தண்ணீர் பருக வேண்டியது மிகவும் நல்லது. குறித்த நேரத்திற்குள் உணவு உண்ண வேண்டியது உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைவதில் தாமதம் ஏற்படலாம். எனவே உங்களுடைய இலக்குகளை சிறப்பாக திட்டமிட வேண்டியது அவசியம். இன்று சில மாற்றங்கள் ஏற்படலாம். அதனால் அவை முழு அளவில் நன்மை அளிக்காது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணியிட சூழல் உங்களுக்கு சவாலானதாக இருக்கும். பக்குவமான மனநிலையில் பணிகளை மேற்கொள்ள வேண்டியது சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறிய விஷயங்களையும் பெரிதாக நோக்கக்கூடிய மனநிலையில் இருப்பீர்கள். இதனால் உங்களது துணையுடன் வேறுபாடு ஏற்படலாம். எனவே மகிழ்ச்சியை தக்க வைக்க இந்த போக்கை தவிர்க்க வேண்டியது உங்களுக்கு மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சில கூடுதல் செலவுகள் காணப்படலாம். பண வரவை ஏற்படுத்த அதிர்ஷ்டம் அனுகூலமானதாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவுகள் உண்பதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சாதகமானதாக இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும் வகையில் அமையலாம். இன்று குழந்தைகள் வளர்ச்சியில் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். பணியை பொறுத்தவரை சிறப்பாக பணியாற்றுவீர்கள். என்றாலும் மேலதிகாரிகளின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக வேண்டும். இதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சிகரமானதாக இருப்பீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகமான மனநிலை காரணமாக அவருடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை ஸ்திரமானதாக இருக்கும். பணத்தை சுபகாரியங்களுக்கு செலவு செய்ய வேண்டிய வாய்ப்பு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தைரியமாகவும் உற்சாகமாகவும் இருப்பீர்கள். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுடைய மனமும் உணர்ச்சியும் ஒன்றிணைந்து காணப்படும் நாளாக இன்றைய நாள் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மகிழ்ச்சியான உற்சாகமான தருணங்கள் காணப்படலாம். சுய முயற்சி மூலமாக நீங்கள் வளர்ச்சி காண்பீர்கள். இன்று வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி உங்களிடம் அதிகமாக காணப்படும். பணியை பொறுத்தவரை பணி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் பணிகளை திறமையாக கையாளுவீர்கள். ஒழுங்குமுறையான அணுகுமுறையோடு உங்களிடம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உண்மையான அன்பை வெளிப்படுத்தி மகிழ்ச்சி அடைவீர்கள். இதனால் உங்களது துணை மகிழ்ச்சி அடைவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கான வாய்ப்பு அதிகம். இன்று சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய நம்பிக்கை உணர்வு காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. இன்று எதிர்காலம் குறித்த கவலையும் பயமும் காணப்படலாம். பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. சக பணியாளர்களோடு நல்லுறவு காணப்படாது. புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி திறமையாக சவால்களை கையாள வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நம்பிக்கையான இனிமையான உணர்வு கொள்ள வேண்டும். உறவு நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். பாதுகாப்பின்மை உணர்வை தவிர்க்க வேண்டும். இதன் மூலமாக இருவருக்கும் இடையிலான உறவில் மகிழ்ச்சி நிலவும் நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். பண வரவு இன்று அவ்வளவு சிறப்பாக காணப்படாது. சிறந்த பலன்களை காண அதிகமாக திட்டமிட வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் ஆரோக்கியமான உணவை உட்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இன்றைய சூழல் அதிருப்தியை கொடுக்கும் வகையில் அமையலாம். இன்று அதிகமான சிந்தனையை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. சமநிலையோடு இருக்க வேண்டியது சிறப்பானது. பணியை பொறுத்தவரை உங்களுடைய மேல் அதிகாரிகளோடு விரும்பத்தகாத சூழல் காணப்படலாம். எனவே பணியிடத்தில் ஒழுங்குமுறையோடு பணியாற்ற வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் குழப்பமான மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள். அதனை தவிர்த்து உற்சாகமான உங்களை ஆக்கிக்கொள்ள வேண்டியது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. எனவே பணத்தை கையாளும் போது நீங்கள் கூடுதலாக கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பானதாக அவ்வளவு சிறப்பானதாக இன்று இருக்காது. ஏனெனில் அஜீரண கோளாறு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.